கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Yahowaeeray Prayer Time சேனலுக்கு உங்களை welcome பண்றேன். இப்பொழுது நம்ம பார்க்கவிருக்கிற வேத பகுதி தானியேல் 10:12. இந்த வசனத்தை பார்க்கும்போது தேவதூதன் சொல்றது என்னன்னா, தானியேலே பயப்படாதே, நீ அறிவை அடைகிறதற்கும் இரண்டாவதாக தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்துகிறதற்கும் மனதை செலுத்தின நாள் துவங்கி உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டன. முதல்ல இந்த அதிகாரத்துல தானியேலுக்கு ஒரு காரியம் வெளிப்படுத்தப்படுகிறது. அது சத்தியமும் நீடிய யுத்தத்திற்குரியதுமாக இருந்தபடினால தானியேல் 3 வாரங்களாக துக்கித்து கொண்டிருந்தார்னு தானியேல் 10:3 சொல்லப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, அவர் அந்த 3 வாரங்கள்ல ருசியான அப்பம் சாப்பிடல, இறைச்சி திராட்சரசம் எடுத்துக்கல, கடைசியாக பரிமள தைலம் பூசிக்கொள்ளவில்லைன்னு பார்க்கிறோம். இந்த வசனத்தை தியானிக்கும் போது நம்ம வாழ்க்கையில் உள்ள பெரிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வழிகள் இதுக்குள்ள இருக்குன்னு எனக்கு தோணிச்சு. நீங்க ஏதாவது பெரிய பிரச்சனைகள்னால மனவேதனைப்பட்டுட்டு பாரத்தோட சரியா சாப்பிடாம தூங்காம இருக்கிற நபர்கள் இதை கேட்டுட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த செய்தி உங்களுக்காக தான். இப்போ இதை கேளுங்க. தானியேல் 3 வாரங்கள் இப்படி இருந்ததா சொல்றாங்க. அப்போ ஒரு வாரம் 7 நாட்கள்னு சொல்லும்போது 3 வாரம் சொல்லும்போது 21 நாட்கள். தவிர இதில் சொல்லப்பட்டவைகளை பார்க்கும்போது தானியேல் கண்டிப்பா 21 நாள் உபவாசம் இருந்திருக்காங்க. யாத்ராகமம் 10:7 பார்க்கும்போது தானியேலாகிய நான் மாத்திரம் அந்த தரிசனத்தை கண்டேன்னு சொல்றாரு. மற்றவர்கள் தரிசனத்தை காணவில்லை, ஆனா நடுநடுங்கி ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அதான் உபவாசம் இருக்கிறவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் இருந்துள்ள வித்தியாசம். உபவாசம் இருக்கிறவங்க தேவனோடு ஒருபடி கூட பக்கத்துல அவங்க இருக்கிறாங்க. மற்றபடி ஜெபிக்கிறதுக்கும் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. அதாவது எந்த ஒரு காரியத்துக்கும் உபவாசம் என்பது ஒரு தனித்தன்மை வாய்ந்தது. யாத்ராகமம் 10:12 தானியேலே பயப்படாதே, நீ அறிவை அடைகிறதற்கும், அதாவது அந்த தரிசனம் பற்றி அறிவதற்கான அறிவை அடையவும் தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்தவும் செலுத்தின நாள் துவங்கி ஆண்டவரிடத்தில் அவர் வார்த்தைகள் கேட்கப்பட்டதாம். அதாவது ஆண்டவர் முன்னாடி நம்மை நாம் சிறுமைப்படுத்தும் அனுபவம் நமக்கு வேண்டும். மூன்றாவதாக உன் வார்த்தைகளின் நிமித்தம் நான் வந்தேன்னு சொல்றாரு. உணவுகளை ஒதுக்கினால் மட்டும் உபவாசம் அல்ல, அது போதாது. ஏசப்பா முன்னாடி நம்மளை சிறுமைப்படுத்தி நாம தாழ்த்தணும். அடுத்ததாக நமது வார்த்தைகள் ஆண்டவர்கிட்ட போகக்கூடியதா இருக்கணும். இவ்வளவு தன்னை வருத்தின தானியேல் கண்டிப்பா மன்றாடி தாழ்த்தி ஜெபிச்சிருக்கணும். 3 காரியங்கள் பார்த்தோம். ஒன்று, உபவாசம். உபவாசங்கிறது தனித்தன்மை வாய்ந்தது. ரெண்டாவதாக ஆண்டவர் முன்னாடி தாழ்மைப்படுத்தி நம்மளை சிறுமைப்படுத்தணும். மூன்றாவதாக நமது வார்த்தைகள் ஆண்டவரத்தில் கேட்கும்படி இருக்கணும்.
தானியேல் கேட்டதற்கான பதில் கொடுக்கப்படுகிறது. அடுத்த வசனங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெளிவாக அதை பார்க்கலாம். நீங்களும் பாரத்தோடு இருக்கிற காரியங்களை உபவாசத்தோடு இதையெல்லாம் ஃபாலோ பண்ணி ஜெபிங்க. ஆண்டவர் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் தருவாங்க. இதுலேயும் சில பேர் நீங்கள் நினைப்பீங்க, நான் ரொம்ப பலகீனமாக இருக்கேன், என்னால் ஃபாஸ்டிங் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுமா? ஆகாரத்தை ஒதுக்கலைனாலும் அன்றைய தினம் முழுவதும் ஆண்டவருக்காக ஒப்பு கொடுக்கலாம். ஸ்தோத்திரம் பண்ணலாம், ஜெபிக்கலாம், பாட்டுகள் பாடலாம், பைபிள் வாசிக்கலாம். அதே மாதிரி உலக பிரகாரமான காரியங்கள்லேருந்து நீங்கள் விலகி இருக்கணும். டிவி பார்க்குறது, மொபைல் யூஸ் பண்ணுறது, மற்றவங்க கிட்ட தேவையில்லாமல் பேசுகிறது, இதையெல்லாம் விட்டு விலகி ஜெப நேரத்தை ஆண்டோடைய பிரசன்னத்தில் அன்னைக்கு ஃபுல்லாக இருந்து நீங்கள் ஜெபிச்சாலே அந்த ஜெபம் ஆண்டவரிடத்தில் கேட்கப்படும். ஆண்டவர் தாமே இந்த வசனங்கள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.